சுனில் சவுண்டு கம்மி பண்ணுப்பா. செல்லம்
சொல்லுமா.
சவுண்டு கம்மி பண்ணு ராஜா.
இது ஒண்ணும் மதுரை கிடையாது, சாதாரண வீடா. எப்படி இதுக்கான சாவி இந்த மேட்டுக்கு கீழே தான் இருக்கும்.
அந்த கீழே யாரு வைப்பா?
ஓ, சாவி இங்கதான் இருக்கு.
சரி விடு.
ஓ, அந்த சாவி எடுத்துட்டு போயிடுச்சு.
இந்தாங்க, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓ, thank you Yogi. ஒரு கார்ல ஒரு மாதிரி
செல்வம் அண்ணா வாங்க. இரவு வணக்கம் செல்வம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? மதுவேல் வாங்க. லைக் போட்டீங்களா அண்ணா? நன்றி நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு சக்தி வாய்ந்த ஷீல்டோட தேடி வந்திருக்கோம்.
எந்த உதவி கிடைச்சாலே எல்லாத்தையும் மீறி வந்திருக்கீங்க.
அந்த சைஸை கண்டுபிடிக்க இது எவ்வளவு போதும்.
அங்க இருந்து சிக்னல் வருது.
இந்த காலால
ஐயா, இப்போ நடுங்க பாருங்க.
சைபோர்க்.
இது ஒண்ணு கனவு கிடையாது. நாம பெரிய பாம்புக்கு நடுவுல மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ, என்னோட ஃபிளைட் பெருசாயிடுச்சு.
அவங்க முகத்தெல்லாம் பாத்தியா எப்படி பயந்துருக்காங்கன்னு?
நல்லா இருக்கேன். என்ன சமையல்? காளான் காளான் குழம்பு.
நாங்க உங்களுக்காக தரணும்னா எங்களுக்காக நீங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்.
அப்படியே வண்டியை உள்ள நிறுத்திடு. நான் நல்லா இருக்கேன். என்ன சமையல் பண்றீங்க? காளான் குழம்பு. ராமசாமி ஹாய், வாங்க ராமசாமி, வணக்கம். வணக்கம் தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? செல்லமுத்தண்ணா இன்னும் சாப்பிடல, இப்பதான் சமைக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு காளான் குழம்பு, சிற்பி காளான். என்ன காளான்? சிற்பி காளான். பக்தியோட இருக்கீங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆமா. மோகன் வாங்க, வணக்கம்.
இந்த இடத்துலதான் எல்லா பிரம்மாண்டமான படத்தையும் ஷூட் பண்ணிருக்காங்க.
ராமன் ஹாய்.
ஓ,
எங்க செய்கிறீங்க?
ஓகே, இதுக்கப்புறம் நாம நடந்துதான் போகணும்.
என்ன செய்கிறீங்க மாலை தங்கச்சி?
தெரியுது.
என்னது
பயப்படாதீங்க, உங்க லீடர் நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்ன செய்கிறீங்களா? அண்ணா அன்னைக்கு நான் காளான் குழம்பு வைக்கிறேன். வணக்கம் கோ ஃப்ரெண்ட்ஸ். கிங் கோப்ரா வாங்க, வணக்கம். நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கிறேன். அப்படியா? கோவிந்தன் வாங்க, வணக்கம். எனக்கு லைக் கமெண்ட் எல்லாம் போட தெரியாது நண்பரே, இருந்தாலும் லைக் நம்பர் 5.
எல்லாமே பெருசா தான் இருக்கும். என்னோட இந்த டேங்கை பாருங்க.
ஷீல்டோட லாஸ்ட் பீஸ் அவங்ககிட்ட தான் இருக்கு.
ஓ, வாய்ப்பே இல்ல. நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் என்கிட்ட இருந்து எடுக்கவே முடியாது. ஆனா உங்களால அவசியமும் வராது. ஏன்னா நான் உங்க எல்லாரையும் இப்போ மொத்தமா அழிக்க போறேன். எனக்கு தேவை எல்லாமே உற்சாகமான ஆடியன்ஸ். ஆரம்பிக்கலாமா?
ஐயோ தங்கச்சி, இங்க நல்ல மழை. அப்படியா? ஓகே அண்ணா. என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறவில்லை நண்பரே. நீங்கள் எப்போ பிறந்த நாள் உங்களுக்கு?
மவுண்ட் நம்ம ஆரம்பத்துல இருந்து உதவிதான் பண்றாரு.
என்னைக்கு பிறந்த நாள் உங்களுக்கு? சந்தோஷ் வாங்க சந்தோஷ், இரவு வணக்கம்.
எனக்கு உன்னோட நேனோ மான்ஸ்டர்ஸ் தர முடியுமா?
இதோ தரேன்.
எனக்கு ஐடியா.
முடிந்தது. 15 நாட்கள் ஆகிறது நண்பரே. நீங்க சொல்லவே இல்லையே கிங் கோப்ரா. எனக்கு எப்படி தெரியும் உங்க பிறந்த நாள் சொல்லுங்க. நீங்க சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஓ தங்க கொலுசு நான் தந்த பரிசு. காணொளி பதிவிட்டு இருக்கிறேன் நண்பரே. வாங்க வாங்க மகாலட்சுமி வாங்க. லைக் 10 லைக் வந்துச்சா? ஓகே, சமைச்சிக்கிட்டே இதில் லைவ் போடலான்ட்டு வந்தேன். டைம் மாறி வந்திருக்கேன்.
இதை மொத்தமா நிறுத்த வார்மன் பிரதர்ஸோட இந்த ஷீல்டை நாம ஒன்னா சேர்க்கலாம் வாங்க.
ஓ, பாவமா இருக்கு. அந்த மேஜிக் இப்போ இல்ல. திரும்பவும்
அனாதை என்றுமே அனாதைதான் நண்பரே, பரவாயில்லை விடுங்க. கிங் கோப்ரா அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த உலகத்துல யாருமே அனாதை இல்லை. அனாதையா இருந்தா நம்ம எப்படி பிறந்திருப்போம்? மணி, ஹாய் மணி, இரவு வணக்கம். வாங்க மணி, தூங்கிட்டீங்களா நண்பரே? அப்புறம் எதுக்கு போன போது காசு கிங் ப்ரோ
இந்த ஷீல்டு மேல கையை வச்சு நான் சொல்றதை திரும்ப சொல்லுங்க.
பட்டாசு வெடிச்சாச்சான்.
பல பேரோட கனவுகளால உருவாக்கப்பட்டவங்க நாங்க. பல பேரோட கனவுகளால உருவாக்கப்பட்டவங்க நாங்க.
இது என்ன உடம்பா? பெத்தவளுக்கே என்ன பிடிக்கவில்லை, மற்றவர்கள் எப்படி பிடிக்கும்? இப்படிலாம் சொல்லக்கூடாது கிங் கோப்ரா. என்ன பழக்கம் இது? இப்படிலாம் பேசக்கூடாது சரிங்களா? பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
என்ன வாங்கணும்?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா.
என்ன வாங்கணும்? நவுந்து போமா, சொல்லு என்ன வாங்கணும்?
அரை கிலோ பச்சை மிளகா, அரை கிலோ தக்காளி, 5 கிலோ பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு. உங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து உங்களுக்கு எனது லைக் போட்டுவிட்டேன். Thank you. இல்லை வண்டி உள்ள உன் கணவருக்கு மெத்தையே தேவையில்லை. உன் கண்ணில் கொல்லிய வைக்கும். வெள்ளிக்கிழமை தான் என்னை ஏதாவது பேச வச்சிடாத. கிங் ப்ரோ கவலைப்படாதீங்க ப்ளீஸ்.
ஹாய் ஜெயராமன், வணக்கம். நித்த நித்த நெல்லு சோறு நீ மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா. ஹாய் டீச்சர், வாங்க. வணக்கம் டீச்சர், வணக்கம். காலேஜ் போயிட்டு வந்துட்டீங்களா? போயிட்டு வந்துட்டோம் காலேஜ்.
அந்த காலத்துல எனக்கு பிடிச்ச அந்த சின்ன ஷர்ட்டை போட்டு இப்ப அலங்கரிச்சாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? ஆனா இப்ப காலம் மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. ஆனா நமக்கு வேற வழியே இல்ல. வாங்க போய் அந்த ஏலியனை தடுத்து நிறுத்துவோம். ஆனா இவங்க நம்மள ரொம்ப படுத்துறாங்கல்ல.
ஓகே தங்கச்சி, நான் போயிட்டு வரேன் தங்கச்சி. ஓகே அண்ணா, பாய். போயிட்டு வாங்க, ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க. டீச்சர் குறும்பு பண்ணனா நீங்கள் அடி பிச்சிருவீங்க. தோழி நலமாக இருக்கிறீர்களா? வினோத் ரொம்ப நல்லா இருக்கேன். இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இப்போதான் சமைச்சிட்டு இருக்கேன் மணி. லைக் போட்டாச்சுமா, 14வது லைக்கா, நன்றி. இப்போதான் சமையல் ஆகிட்டு இருக்கு, விசிலே இப்போதான் வந்திருக்கு. சம்பத் வாங்க, சம்பத் வணக்கம். சம்பத் அண்ணா சாரி, ஓ சாரி அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம். டீச்சர் ரெடியா? 16வது லைக் போட்டிங்களா நம்பியப்பன்? நன்றி நன்றி. அண்ணனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம்ல. என்னத்துக்கு? என்ன சவுண்டு? விசில் விசில். பொங்கல், வெண்பொங்கல். இந்நேரத்துக்கு வெண்பொங்கல் சாப்பிட மாட்டோம், இன்னைக்கு தான் செய்கிறோம் ஃபஸ்ட் டைம். எங்கள் பாப்பா கேட்டா. வெங்கடேசன் ஹாய் மச்சி, வாங்க. செந்தில்குமார் எங்க ஆளைய காணோம்?
கால் ரெண்டும் சூப்பர்.
யாரும் போயிட்டு இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. இதய திருடன் வாங்க வாங்க. இதய திருடன் வாங்க, வணக்கம். ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சா? போய் இன்னும் போகல. ஓகே சாரி, எனக்கு வந்து மயக்கம் வர மாதிரி இருக்குது. நான் லைவை கட் பண்ணுறேன். நான் அப்புறமா 10 மணிக்கு மேலே லைவ் போடுறேன், 10:30 மணிக்கு லைவ் போடுறேன். Okay sorry sorry sorry. Okay bye. ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் அப்புறமா பண்ணுறேன், லைவ் போடுறேன் அப்புறமா.
பேசுறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. உனக்கு பசிக்குதா? இந்த ஆப்பிள சாப்பிடு.